அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட.
அனைவருக்கும் வணக்கம். தானமும் தவமும் சாதியும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருள் பெரும் ஜோதி இன்று தைப்பொங்கலை முன்னிட்டு இன்று முதல் நித்திய அன்னதான சேவை நமது தானமும் தவமும் அறக்கட்டளையில் துவங்கப்பட்டுள்ளது. இந்த அன்னதான சேவை எக்காலமும் நடைபெற வள்ளல் பெருமானுடைய திருவடிகளை பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். இந்த நித்திய அன்னதான சேவைக்கு தங்களால் இயன்ற உதவியை செய்து இந்த அன்னதானம் மென்மேலும் வளர உங்கள் உதவியை நாடுகின்றோம். இந்த அன்னதானத்திற்கு தங்களால் இயன்ற உதவிகளை செய்து வள்ளல் பெருமானுடைய திருவடிகளை திருவருளை பெற்று பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க என பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.